ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைன்டிஸ் காலகட்டத்தில் ரிலீஸ் ஆகி மெகா பிளாக் பஸ்டரான படையப்பா படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ணுவதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்படி ரெடியாக இருக்கிறவங்க அப்படின்னு டைரக்டர் Ks Ravikumar வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாஷா படம் ரீரிலீஸ் செய்யப்பட்டு இப்போ வசூலில் வந்து பட்டையை கிளப்புச்சு. அந்த மாதிரி படையப்பா அருணாச்சலம் இந்த படத்தெல்லாம் எப்பப்பா வெளியிட போகிறீங்க அப்படின்னு ரசிகர்கள் வந்து கேட்காத நாளே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்குண்டான பதிலை வந்து Ks Ravikumar வந்து சொல்லியிருக்காரு. படையப்பா படத்தை பற்றி கேட்கும்போது படையப்பா படத்தை ரீரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலையை வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி புது படத்தை ரிலீஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். ஸோ இது பற்றி வந்து ரஜினி சார் தான் முடிவு பண்ணணும், ஏன்னா ப்ரொடியூசர் அவர் தானே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எல்லா ஒர்க்குமே புது படத்துக்கு பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணி படையப்பா வச்சிருக்கு. அது வந்து ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான். அவர் தான் டிசைட் பண்ணணும் எப்போ ரிலீஸ் பண்ணணும். ஏற்கனவே
மேலும் படையப்பா படம் ரிலீஸ் ஆகி வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. ஸோ ஆடியன்ஸான நீங்கள் தான் ரஜினி சார் கிட்ட இதை பற்றி இந்த செய்தியை வந்து கொண்டு போகணும், அவர் தான் வந்து முடிவு பண்ணணும், நான் முடிவு பண்ண வேண்டிய இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஸோ தலைவர் பிறந்த நாளில் படையப்பா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் பட்டு மாசாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், ரசிகர்களாக அப்படி கொண்டாடுவாங்க. பார்ப்போம் என்ன ப பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.
வந்து சொல்கிறதெல்லாம் போய் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் காதில் விழுந்து அவங்க முடிவு எடுக்கிறது தான் தவிர நான் முடிவு எடுக்கிற நிலைமையில இல்லை.